வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இதை புடிங்க. அந்த எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
எங்க நிற்கிறீங்க?
எங்க பேருந்து என்ன நல்லூர் யாழ்ப்பாணத்தின் பிரசித்தி பெற்ற ஒரு வரலாற்று வரலாறுமிக்க ஒரு ஆலயத்துக்கு முன்னிலையில்
ஓ,
நல்லூரில் நாளைக்கு விசேஷம். நாளைக்கு கொடியேற்ற திருவிழா ஆரம்பமாக போது. நாங்கள் இன்றைக்கு முன்னோட்டமாக அந்த ஆயத்தங்கள் என்னென்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு வந்து நாங்கள்
ஒருக்கா என்ன மாதிரி ஏற்பாடெல்லாம் நான் முடிஞ்சிட்டா இல்லையான்னு சொல்லி ஒருக்கா காட்டி போட்டு போவோம் என்ன?
நாங்கள் ஒருக்கா எல்லாத்தையும் சோதனை செய்துட்டு எல்லாம் சரியாக செய்திருக்கிறோமோ, சரியாக பூசை நடக்கணும். பைரவ பூசை சரியாக நடக்குது. இன்றைக்கு பின்னர் பைரவ பூசை நடக்கு, பைரவ சாந்திப்பு அந்த பைரவரை கட்டுற அப்படி ஒரு பூசை ஒன்று நடக்கும்.
ம்,
ஆனால் எனக்கு ஒரே ஒரு கவலை, இந்த தேங்காயை பார்க்கத்தான். இது தேங்காய் விற்கிற விலைக்கு இப்போ இன்றைக்கே துவங்கிட்டாங்க.
இப்பயே தொடங்கிட்டாங்க.
தேருக்கு சும்மா அடித்து தள்ளுவாங்க தேங்காய், சொல்லி முடியாது.
ம்,
நல்ல தேங்காய் அடக்கு அங்கால இஞ்சால பார்த்துட்டு தூக்கிட்டு போகிறாங்க. நல்லா அடக்குது.
போயிடலாம் அழகு.
ரைட், இங்கே பாருங்க, எல்லாம் நல்ல எல்லாம் வேலைகள் முடிஞ்சு இந்த முறை நான் நினைக்கிறேன் கூட மக்களை எதிர்பார்க்குறாங்க போட.
ம்,
கொஞ்சம் இதெல்லாம் பிரித்து தள்ளி விட்டாங்க.
எல்லாம் உடைச்சிட்டாங்களே என்ன?
ஓ, இதில் அந்த இடையில கிடந்த அந்த பரியலோட எல்லாம் சரி அரசாங்கம் தான் எடுக்குது, நாங்கள் எடுக்காம விட்டால் சரியில்லை தானே போட்டு போல நடக்கு.
ம்,
முழுக்க எடுத்து விட்டாங்க. அப்படியே எடுத்து விட்டுட்டாங்க. இந்த முறையா அந்த முன்னுக்கு அதுக்கு அங்கே போட்டுருவோமே, அந்த முன்னுக்கு ஒரு புதுவித வரிகள் ஒன்று போட்டு விட்றாங்க.
நீங்கள் கொஞ்சம் முன்னால் போனீங்கன்னா அப்படியே காட்டுவீங்க. ஓகே. ஓ, போவோம்.
ஆனால்
இது நான் நினைக்கிறேன் போன வருஷம் போட்டதோ பிரச்சனை வந்தது, ஏன் மறைக்கிறீங்களா இதை இந்த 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 வேரியர்.
மறைக்கிறீங்கன்ட்டு. ஆனால் அதுதான் எல்லாம் பக்தர்களை கடவுளை கும்பிட்றோக்கும் மறியலப்பா, எல்லாம் பிரச்சனையாக தான் நடக்கு.
ம்,
இப்படி ஒருட்ட வரணுமோ? நான் கடவுளோட சண்டை,
ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் உடைச்சு தள்ளி கொண்டு வருவாங்க.
அதை உடைச்சி தள்ளி முருகனை பார்க்குறதுக்கும் இந்த பாடுபட்டு வருவாங்க.
ம்,
அவரங்க வேல்லாம் கிடக்கு உள்ளுக்கு, ஆள் உருவம் இல்லை, வேலோட நிப்ப வேல் கிடக்கும், வேலை கும்பிட்டு வருறதுக்கும் இந்த பாடு. கடவுளே எங்கள்கிட்ட பக்த அடியார்கள்.
இங்கால பக்கம் கடைகள் எல்லாம் இருக்குது என்ன?
இஞ்சால இது பழமையாக கிடக்கிற கடைகள்.
ம்,
அப்போ இவைக்கெல்லாம் காசு வாங்க என்னமோ, இவைக்கு இந்த கடைகளுக்கு
எதுக்கு இது அவங்க பெர்மனண்டாக இருக்கிற கடைகள், அதெல்லாம் ஒன்றும் வேண்ட மாட்டாங்க.
வேண்ட மாட்டாங்க. அப்போ இது பெர்மனன்ட் கடை, இந்த அஞ்சு அஞ்சால புடவை கடை, இது எங்கிட்ட பழமுதிர்ச்சோலைகள் எல்லாம் தானே.
ம்,
இங்கே ஒரு புது விதமாக இருக்கு, மாதிரி வடிவாக இருக்கு இல்லையே இழுத்து.
ஓ ஓ, வடிவா இருக்குது என்ன? இல்லை, நான் நினைக்கிறேன் போன வருஷம் போட்டு இது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க போல.
ஓ, போன வருஷம் அப்படி கிடந்தது இல்லையே, நான் கவனிக்கல.
ஓ, போன வருஷம் போட்டவங்க இது.
இங்கெல்லாம் பூட்டு கூட்டு எல்லாம் போட்டு மணி அடிக்க அடிக்காங்களே எங்களுக்கு.
இங்கே மேலே மணி அடிக்கலாம் முருகன், மூணு அடிச்சு பாருங்க. இல்லை இல்லை, அடிக்க மாட்டாங்க. கீழே உள்ளுக்குள்ள அதை பிடிச்சி அடிக்கும். பார்த்தீங்களா? அடிச்சு போட்டு வரலாம்.
நல்லா தான் இருக்கு, அடிக்கலாம். அப்போ ஒவ்வொரு தரம் அடிக்கொண்டு வரலாம் மணியை.
ம், வரலாம் உள்ளுக்குள்ள.
இங்கே
இது நான் நினைக்கிறேன் என்ன இடம்னு சொல்லுங்க முருகன். அதோடைய இது இந்த முன்வீதி.
இது என்னன்னு சொன்னால் இப்போ நல்லூர் இது எங்கண்ட பருத்தூர் ரோடு தானே, பருத்தூர் ரோடில் நல்லூர் முன்றெல்லாம் நிற்கிறோம்.
ஓ ம்,
அந்த இதுல ஒன்று அங்கே ஒரு பந்தல் கிடக்கு, இதுல ஒரு பந்தல், அதுக்கு முந்தின பந்தல்.
ஓகே ஓகே,
அந்த பந்தல் தான் இப்போ எங்கள்ட பண்பாட்டு முறையில் கிடுகாலம் மேய்ஞ்சி இருக்குன்னா.
அது கொஞ்சம் காட்டி போய் ஒரு கட்டி கொண்டு காட்டிட்டு.
ஓ அது அங்கே போகணும் போட்டுருவோமே. அது ஒவ்வொரு முறையும் கிடுகாலம் மேவினோம்.
ஆ
அதில் எதுவித மாற்றம் இல்லை. நான் அறிஞ்ச காலத்திலேருந்து கிடுகாலம் இவையெல்லாம் இப்போ நவீனத்துக்கு மாறினோம். தகரத்தை எடுத்து தகரத்தால் இது மக்களுக்கு வெக்க உண்மையிலே ஒரு நிழல் பந்தல்ன்று தான் அதை சொல்றது.
ம் இது கொஞ்சம் தகரத்தால் போட்டுக்கிறாங்க. நாளைக்கு நாங்கள் தொங்கல்ல வளமையாக அந்த இடத்துல அப்படி போடுறவங்கள என்ன?
ஓ வளமையாக அப்படியே போடுறது. அது அதில் இருக்கிறவை எல்லாரும் சேர்ந்து போடுறவே அது நல்லா கிடுகால போட்டு நிலத்துக்கெல்லாம் மணல் பரவி விட்டுருப்பினோம்.
ம்
போய் அதில் மக்கள் கஷ்டப்பட்டு ஆடுறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும்.
ம் ம்
அது அப்படிதான் இருக்கணும். பாரம்பரியங்களை நாங்கள் விடக்கூடாது. இது இப்போ லேட்டஸ்டாக கண்டுட்டு எல்லாம் தகரம் போடுற இதையும் பார்க்க வெயிலுக்கு நிற்கலாம்.
<laughs>
வெயிலில் நிற்கிறத விட வெக்கையாக இருக்கும் இதுக்குள்ள.
ம் ம் ம்
ஏண்டா உறிஞ்சி வச்சு தள்ளும். இந்த பாதையெல்லாம் நாளைக்கு மூடியாச்சா, மூடப்பட்டு இன்றைக்கே வீதி மூடப்பட்டிருக்கு.
இந்த பாதையெல்லாம் அங்கால வெரியர் போட்டுக்கிறாங்க, இனி மூடுவாங்க.
ஓ இது செட்டி ஸ்ட்ரீட்.
ம்
ஓ அங்கே போய் டக்குன்னு அந்த பந்தலை பார்த்துட்டு வரும். கணக்கு காட்டினாலும் மக்களுக்கு சலிச்சு போடும்.
சலிப்பா போயிரும். இல்லாட்டி ஒருக்கா இதில் சும்மா சூம் பண்ணி காட்டு போவோம் மேலே பக்கம்.
ஓ சூம் கண்ணி போட்டு அது தெரியும் தானே மக்களுக்கு கிடுகண்டு.
என்ன இதுதான் கிடுகாலம் மையப்பட்டிருக்கிற பந்தல். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
அது எப்பவும் கிடுகாலம் ஒவ்வொரு வருஷமும்
ஒரு வருஷம் வந்து இது கிடுகால தான் மேய்ஞ்சிருப்பாங்க.
நல்லூருக்கும் முன் பந்தலுக்கு அதுக்கு முதல் பந்தல்.
ம் நாங்கள் இதில் இருந்தே ஆக்களை காட்டி கொண்டு போவோம். என்ன இப்படி திரும்பி நல்லூர் முன்வீதியால் போவோம், முன்றலால்.
ஓ காட்டி கொண்டு போவோம். இப்படி போய் நல்லூர் முன்றலுக்குள்ளே உள்ளடுற போகிறோம். இப்போ நாங்கள் இப்போ நல்லூர் முருகனை பார்த்து நல்லூர் முருகன் எங்களை பார்க்குறாரு, நாங்கள் முருகனை பார்த்தோன்னு போகிறோம்.
ம் இங்கே கொஞ்சம் ஒருக்கா இங்கே கொஞ்சம் போயிட்டு போவோம் பாருண்ணா.
ரைட்டு உள்ளடுறோம். எல்லாம் பரியல் எங்கால முன்றல நுழைஞ்சோண்டு அப்படியே போவோம். முருகனை பார்த்து அப்படியே முருகனை பார்த்தோன்னு போவோம்.
முருகன் அப்போ போய் பார்ப்போம் பா. உங்களுக்கு
முருகன் இப்போ
முருகனை தேடி முருகன்
முருகனை தேடி முருகன் சென்று கொண்டிருக்கிறார். அங்கே வேல்முருகன், இது ஆள்முருகன்.
<laughs>
வேல்முருகனும் ஆள்முருகனும் சந்திக்க போகிறார்கள்.
முருகன் இப்போ எங்களை சுற்றி காட்டுவார். நானும் பார்த்துக்கொண்டு உங்களுக்கும் காட்டுறேன் இந்த இடத்த எப்படி என்று.
இப்போ இன்றைக்கு நாளைக்கு கொடியேற்றம் துவங்கி சென்றால் அப்படியே தொடர்ந்து ஒரு 24 27 நாளைக்கு ஒரே கொண்டாட்டம் தான்.
27 நாள்.
27 நாளும் ஒரே கொண்டாட்டம் தான்.
ம் ம்
அதில் 10ஆம் திருவிழாவுக்கு பிறகுதான் விசேஷம்.
விசேஷம்
ஓ அதுக்கு பிறகுதான் விசேஷமாக இருக்கும். பரியல் உள்ள அமோகமாக இருக்கு.
<laughs> உங்களை வரவேற்கிறது வடிவா. இந்த இதில் பூட்டெல்லாம் போட்டுருக்காங்க முருகன்.
ஓ இது இந்த போராட்ட
நானே பெரிய இது போல பாதை போல இதை பூட்டி இருக்கிறாங்க, திறப்பாங்க போல
இது பூட்டி இருக்கு. போராட்ட காலத்தில் கூட அப்படி ஒரு பரியலை காண இல்லைன்னா நல்ல ஒரு பரியல்.
காலையில்.
அதில் மணியும் இருக்கு. ரைட் உள்ள போவோம்.
ம்
மணி அடிச்சு போட்டு.
நான் நினைக்கிறேன் இப்பயும் வெளிநாட்டுல இருந்து வர்ற நிறைய பேர் வந்திருக்கிறாங்களே என்ன பார்க்குறதுக்கு.
ஓ இந்த முறை நிறைய மக்களை எதிர்பார்க்குறோம், பக்தரை எதிர்பார்க்குறான்னு தான் இந்த பரியல் எல்லாம் கலட்டி கிடக்குது. சரியான மக்கள் கூடுவாங்களே.
ம்
இதுல எல்லாம் சீமெந்து இதெல்லாம் சப்பரம் கட்டுறவே
மற்ற சொல்லணும் நீங்கள் இப்போ இப்படி ஒரு இதில் நீங்கள் பார்த்துருக்க மாதிரி இந்த வீடியோ இந்த வியூ வந்து நாங்கள்லாம் முதல் முதல்ல காட்டுறோம்.
வேந்து அனைத்திலும் புரட்சி.
புரட்சிகரமாக எங்களுடைய இந்த யூடியூப் சேனல் போய்கொண்டிருக்குது.
ம்
இப்போ நாங்கள் நல்லூரில் இப்படி ஒரு ஆயத்த வேலைகளை டெஸ்ட் பண்ணுற வேலை நாங்கள் தான்.
ம் இங்கே பாருங்க, எப்பயும் வேலை நடந்தோண்டே இருக்குது.
வேலைகளெல்லாம் சரியாக செய்திருக்கிறார்களோ சரியாக செய்கிறார்களோ என்ற ஒரு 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 பரிசோதனை 1 2 3 என்ற அளவுக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, எல்லாம் வடிவாக செய்கிறாங்க, பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இங்கே இந்த மணல் தான் ஏதோ பிரச்சனையாம ஏதோ மணல் பிரச்சனை என்று தான் சொன்னவங்க.
மணலோ இதை முக்கியமாக முக்கியமாக காட்டும்.
மணல் எல்லாருக்கும் ஆக்களுக்கும் பிரச்சனை, முருகனுக்கும் பிரச்சனை தானே. அப்போ இவைக்கு ஏதோ அந்த சனமெல்லாம் பெரிய வழிமறிச்சு பெரிய பிரச்சனையா இப்போ ஏதோ இந்தியாவிலேருந்து பாடுற மாதிரி ஒரு கதையாக கிடக்கு.
ம். மணலுக்கா?
ஓ ஓ ஓ
மணலா எங்கே மறைச்சவங்களா?
அங்கே இது ஊருக்குள்ளே அல்ல, சனம் இந்த கோயிலுக்கு கண்டு தெரிஞ்சிருக்காங்க, ஜனம் வந்து திரத்தி கொண்டு வந்திருக்கு போடாது.
ஆ.
ஏதோ ஏதோ அந்த அது அரசாங்கத்தை பற்றி அப்படி எல்லாம் எல்லாம் கதைச்சு தானே செய்திருப்பினோம்.
ம் ம்
அப்போ முருகனுக்கு அனுமதி இருக்க வேண்டும் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் இவ்வளோ மண்ணை என்ன செய்வாங்க? இப்போ இந்த அள்ளி கொண்டு போடுவாங்க, அள்ளி கொண்டே வச்சிருவாங்க.
புறா அள்ளுவாங்களோ? அள்ளி கொண்டு போவாங்க. சில இடங்களில் அப்படியே மண்ணோட மண்ணாக போயிடும்.
என்னண்டா இது நல்லூர் ஆலயம் நாளைக்கு துவங்கினா நாளையிலேருந்து நெடுக பிரதட்டை செய்கிறானே எங்களோட இளைஞர்கள் அங்கே பிரதட்டை செய்கிறது.
ம் ம் ம். அங்கே பிரதேசம்.
அப்போ கிருமிகள் இருக்கும் வேறு மண்ணுக்குள்ளே இருந்தால் அப்போ அவைக்கு புது மண் போடத்தான் முடியும், வேறு வழி இல்லை.
ம்
அதுக்கு மக்கள் எல்லாம் ஒத்துழைச்சி கொடுக்கத்தான் முடியும் மணல்.
ம்.
அப்போ வேறு வழி இல்லை.
வேற வழி இல்லை. மற்ற இதுக்கும் பரவுவாங்களா? அந்த ரோட்டுக்கும் போட மாட்டாங்களா?
ரோட்டு பெற மாட்டாங்க. இப்போ இதுக்கு தான் ரோட்டுக்கெல்லாம் பிறகு காணாது மண் வர்ற பாடு.
ம்
மண்ணுக்கு தானே எல்லாம் பிரச்சனை வந்தது. நாங்கள் மண்ணுக்கு வெள்ளைக்கார அக்காக்களும் போயினோம், எல்லாரும் வருது.
ம். அக்காக்களும் போகிறாங்க, வெள்ளைக்கார அக்காக்களும் போகிறாங்களே, என்ன
அவைக்கு புதினமாக இருக்குது, என்னடா ஏதோ செய்கிறான்னு.
என்னவா செய்கிறாங்களே.
ஒரு உண்மையான ஒரு அழகான ஏரியாவை தான் தெரிவு செய்திருக்கிறாங்களே.
ம்.
அந்த நேரம் கோயிலை கட்டி ஒரு அழகான இடத்துல அற்புதமாகத்தான் செய்து வச்சிருக்கோம். அப்படியே நாங்களும் இப்போ சுற்றி வாரோம். வடக்கு வாசல், வடக்கு பக்கத்தால வாரோம்.
ஏன் மற்ற பக்கம் திருப்பிக்காதீங்க மைக்கை. மற்ற பக்கம் மற்ற பக்கம் திருப்ப மைக்.
வடக்கு பக்கத்தால வாரோம். அது ஒரே ஸ்பீக்கர் சத்தம் ஆடகு. இப்போ இந்தியாவில் சனத்தை காணையிலே ஆனால் மணலெல்லாம் பரவியாச்சு.
ம்
இந்த ரோட்டு மூடியாச்சு. நான் சொன்ன அன்றைக்கு இதைத்தான் சொன்னான்.
ம்
இந்த பாதம் மூடப்படுறால ஒரு சர்ச்சை ஒன்று நடந்து கொண்டு இருந்தது.
ம்
ஆனால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு மூடிட்டார்கள். இது முந்தி துறக்கிறான் இந்த பாதை. என்னென்னு சொன்னால் இதால் சரியான க்ரௌட்டாக இருக்கும்.
ம்
அப்போ இதை மூடுனால கொஞ்சம் சிக்கலாண்டு. ஏன்னு சொன்னால் பொது மலசல கூட அங்கால இருக்குது.
ம்.
மக்கள் இதால் போய் மலசல கூடத்துக்கு போகலாது, அவசரம் அப்படி சுற்றி தான் போகணும் என்ற ஒரு பிரச்சனை வந்தது.
சுற்றி தான் வரணும். ஆ, அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
பிரச்சனை ஒன்று இருந்தது. ஆனால் ஒன்றும் செய்யலாது.
முருகன், இந்த கோயிலில் வந்து இந்த இந்த இதெல்லாம் அந்த பூ மரங்கள் வளர்த்துருப்பாங்களே என்ன?
பூமரம் பூந்தோட்டம் எல்லாம் அமைச்சு வச்சுக்கணும். ஆலயத்துக்குரிய பூமரங்கள் எல்லாம் இதுக்கு வச்சுக்கிறாங்க. இஞ்சால ஏதோ ஒரு இதெல்லாம் கோயில் காணிக்கே எழுதியாச்சு.
ம் ம்.
ஏன்னு
மற்ற அந்த முன்னால் இருக்கிற மாதிரி இதுலேயும் பேரியர் போட்டுருக்காங்க இங்கே.
இதுலேயும் பரியல் போடுவோம், எல்லா பக்கத்துக்கும் பரியெல்லாம் போட்டுக்கிறாங்க.
ஒரு கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி விட போகிறாங்க போல.
எங்கண்ட மக்களை ஒழுங்கு பண்ணி விடுறதுக்கு தான் ஏண்டா க்ரௌட் இல்லோ.
என்ன? ம் ம்
என்ன வேலோட நிற்கிறாங்க. அங்கே திறந்து திறந்து விடுறாங்களே.
ம்
என்ன இது பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது இந்த முறை. என்ன ஓ எல்லாம் நீட்டாக விட போகிறாங்க.
இந்த முறை இங்கே பாருங்க, எல்லாம் கொஞ்சம் நீட்டாக விட போகிறாங்க போல லைன்.
இந்த வாசல் தான் ஒரு பிரச்சனை, இது மூடியாச்சு.
நான் தமிழ் பக்தர்களை விட வெள்ளைக்கார பக்தர்களை தான் கூட காண்றேன்.
வெள்ளக்கார பக்கத்தை தான் கூட நிற்கிறோம் இன்றைக்கு. அதே நெடுக சுற்றுலா பயணிகள் இப்போ வந்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் ஒரு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த முறை.
இது என்ன எங்களை பக்கத்து கோபுரம்?
வடக்கு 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 வாசல் கோபுரம்
மேற்கோ வடக்கு. ஓகே, அங்காலையும் சுற்றி காட்டி கொண்டு என்ன மாதிரி ஏற்பாடுகள் சரியா இருக்கா ப்ரோ?
அப்படியே போவோம்.
நீங்கள பக்கம் என்ன மாதிரி?
எல்லாம் சரியா இருக்கு. இந்தியாவில் எல்லாம் சரியா இருக்கு.
ஆ
இந்தியாவில் ஞான சம்பந்தர் இதுக்கு வந்துட்டோம்.
ம்
ஞான சம்பந்தர் இதுக்கு வந்துட்டோம்.
மீடியா ஓம் டிவி எல்லாம் ரெடியாக இருக்குது.
மீடியா எல்லாம் ஓம் டிவி எல்லாம் ரெடியாக இருக்குது.
ம்
ஆலயத்தினுடைய வழிபாடுகளை காட்டுவதற்கு அவை ஆயத்தமாயிடும். எல்லாரும் சரியா ஓகே, வேலை ஓகே. நாங்கள் பார்க்க வந்த விஷயம் எல்லாம் சரியா இருக்கு.
சரியா இருக்கு.
இது நாங்கள் அமைதியாக நித்திர கொள்ளலாம் இரவைக்கு. நாளைக்கெல்லாம் முருகன் வேலையெல்லாம் சரியாயிட்டு இந்தியாவில்
எங்காலையும் மண்ணுகளை பரவுறாங்க இந்த சைட்ல எல்லாம்.
எல்லாம் சரியா வேலை நடந்துண்டா இருக்கு. எல்லாம் மணல் பரவு, மணல் எல்லாம் இந்த ஒரு மட்டு மட்டா பரவுகிறார்கள். அந்த அங்கே பேட்டாக்கி கணக்காக பரவி கொண்டு இருக்கணும்.
ம் ம்
சரி, இந்தியாவில் சிவன் அம்மன் கோயில் அடிக்கு வந்துட்டோம்.
இதுவும் தடபுடலாக வேலையில் நடக்குது. ஏதோ
கடல் முடலாம் வேலை நடந்து கொண்டு இருக்கு. இதெல்லாம் பெரிய பிரச்சனை. இந்தியாவில இதுல பரியல் போட இல்லை, இதுல அந்த பரியல் போட இல்லை, இதுல போட இல்லை.
நாளை தொடங்கினது அப்புறம் ஒன்றும் செய்யல தானே. ம் ம்
ஆனால் வீதி மூடப்பட்டுள்ள தடை. இதுல இந்த முறை ஒரு பந்தல் வருது,
ஓ, இதுலேயும் ஒரு பெரிய பந்தல் ஒன்று போட்டுக்கிறாங்களே.
பெரிய பந்தல் ஒன்று இந்த முறை வந்திருக்குது.
இந்த முறை கடைகளை புறம் தான் பெருமை கடைகள்.
கடைகளெல்லாம் பிறகு நாளைக்கு பிறகு தான் இருக்கணும். இப்போ கடைகளெல்லாம் இந்த உள்ள ஏரியாக்குள்ள விடுற இல்லை தானே, அங்கே தானே எல்லாம் வந்த போகுது.
ஓகே, இது நல்லூர் பின்வீதி. என்ன நல்லூர் பின்வீதி இது?
ஆ இது இது நல்லூர் பின்வீதியெலாம் இப்போ நாங்கள் நிற்கிறோம். பின்வீதியில் சிவன் அம்மன் கோயில், சிவன் கோயில் இருக்குது தானே, அந்த சிவன் கோயில் அடியில் நிற்கிறோம் இப்போ.
ஓ ஓ
இப்படியே பார்த்தோம். ஆனால் என்ன என்றால் நல்லூரில் ஒரு விஷயம் என்னென்றால் இது ஆகம முறைப்படி கட்டையில்லை இந்த கோயில்.
ஆ ஆ
ஆகம முறைப்படி கட்டாத நாடு தான் எப்பவும் முடிக்கலாம், எப்பவும் கட்டலாம், எந்த பக்கத்தாலையும் முடிக்கலாம், எந்த பக்கத்தாலையும் கட்டலாம். அதான் ஒரு பிரச்சனை.
ம்
ஆகம விதி முறைப்படி கட்டினா அதெல்லாம் அளந்து எல்லாம் அளவு பிரமாணத்தில் கட்டுவார்கள்.
ம் இது இந்த பின்னால் பின்னால் ஒரு பழக்கடையும் இருக்கு முருகன்.
அப்போ இங்கே அந்த பிரச்சனை இல்லை. இந்தியாவில் இது வளமையாக நடுவே இருக்கிற பழக்கடை நல்ல கரும்பு ஜூஸ் இருக்கு இங்கே.
பழக்கடை ஒன்று இருக்கு. ஓ
கரும்பு ஜூஸ் இயற்கையாகவே புளிந்து கொடுக்குறேன்னு சொன்னவங்களும் அப்போ பரவாயில்லை.
ம்
கரும்பு ஜூஸ் வாங்கால கிடக்குது, வெள்ளை கரும்பு.
வாராக்கள் குடிக்கலாம் என்ன கரும்பு?
வாராக்கள் கரும்பு ஜூஸை குடிங்க. மங்குஸ்தான் ஒரு கிலோ 500 ரூபா.
மலிஞ்சிது. கொய்யா ஒரு கிலோ 300 ரூபா.
மங்குசான காணையில் முடிஞ்சது, மங்குசா முடிஞ்சது. அந்த இருக்குது, அந்த இருக்கா.
மங்குஸ்தான் முடிஞ்சது, கொய்யா கிடக்குது. பரவாயில்லை. அங்கே மங்குஸ்தான் தூங்குது.
ம், தொங்குது. ஓகே.
நாளைக்கு வார வைக்க வாங்கி குடிக்கலாம்.
இங்கே ஒரு பிள்ளையார் கோயிலும் இருக்குது முருகன்.
இந்தியாவில் பிள்ளையார் கோயில், இதுவும் ஒரு நல்ல ஒரு பிள்ளையார் கோயில்.
ம்,
இதில் காலமேல வந்தால் காலமே 5:30க்கு எல்லா முதியோர்களும் வந்து நிற்பார்கள்.
பின்னாடியிலும் இருப்பாங்களா வந்து?
ஓ, இப்போ பின்னத்தில் ஒரு 5:30க்கு பிறகு வந்து நிற்பார்கள்.
ம்,
நல்ல பிள்ளையார் உண்டு. சரி, அப்போ நாங்கள் பிள்ளையாரை வணங்கிட்டு
ரைட். நாங்கள் நல்லூர் பின்வீதி பின்னால் நினைக்கிறோம்.
ரைட். இந்தியாவில் வந்து
முருகன் இந்த பிள்ளையார் கோயிலில் போய் கும்பிடு போட்டு வாரார்.
ஒரே சத்தமாக கிடக்குது.
ம், என்ன சத்தம் தான் முருகன்.
இனி சத்தம் தான். அப்படியே நாங்கள் தெற்கு வாசலை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம்.
ம்,
இப்போ தெற்கு வாசலில் வந்து முன்னுக்கு வந்தால் சரி,
இங்கே அன்னதான மடங்கள் எல்லாம் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி.
அன்னதான மடம்.
அன்னான மடங்கள் எங்களுக்கு உரிய மடங்கள்.
ம், எங்களுக்குரிய மடங்கள்.
அன்னதானம் நாளையிலேருந்து எல்லாரும் அன்னாதத்துக்கு வருகிறோம். பரவாயில்லை.
இங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, பின்பக்கமும் இல்லை, ஏற்பாடுகளும் ஓகே.
இந்தியாவில் துர்காமணி மண்டபம் கிடக்கு, அதிலே மன்னாரம் கொடுபடும்.
என்ன ஓகே. ம்,
மற்ற நிகழ்ச்சிகள் நடக்கும் பின்னத்தில். 5:30 புறம் வந்தால் நல்ல நிகழ்ச்சிகள் போடுவார்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் கலை நிகழ்ச்சிகள், சமயம் சார்ந்த நிகழ்ச்சிகள் போடுவார்கள், வந்து பார்க்கலாம்.
ஆ ஆ
பட்டிமன்றங்கள் போடுவார்கள் துர்காமணி மண்டபத்தில்.
ம், துர்காமணி மண்டபத்தில்.
அப்போ பரவாயில்லை. அங்கால நாவலர் மண்டபம் முன்னுக்கு இருக்கு, அதிலே நடக்கும் நிகழ்ச்சிகள்.
ம்,
ரைட். இந்தியாவில் திரும்பினால் இஞ்சோர தெற்கு வாசல்
இங்கே மண் பரவல் வேலை நடந்தோண்டான் இருக்குது என்ன?
மண் பரவல் நிறைய நடந்து கொண்டிருக்கு. என்னடா விடிய அங்கே பிறகு செய்யணுமே நாங்கள்.
நான் நினைக்கிறேன் கணக்கு லோட் மண் தேவை என்ன முருகன் இதுக்கு?
கணக்கு வேணும், இவ்வளோ வேணுமோ இந்த முறை மண் இல்லாட்டி நேரத்துக்கே பறித்து விடுவார்கள்.
ஆ ம்
இன்றைக்கு தான் இந்த மண் பறிக்க மண் பிரச்சனானே, அதெல்லாம் இன்றைக்கே பறிக்கிறார்கள்.
ம் ம்
இல்லாட்டி இது ஒரு கிழமைக்கு முதல்ல மண்ணெல்லாம் பறித்து வேலையில முடித்து விடுவார்கள்.
ஆ ஆ
இந்த முறை கொஞ்சம் பிரச்சனையாட மண்.
அப்படின்னு பாருங்க, இதுகளெல்லாம் இனி இதுதான் துர்காமணி மண்டபம். என்ன துர்காதேவி மணி மண்டபம்.
அது துர்காமணி மண்டபம், துர்காதேவி மணி மண்டபம்.
இது எந்த வாசல்?
இது தெற்கு வாசல்.
தெற்கு வாசல் கோபுரம்.
ஓ கோபுரம். இது தெற்கு வாசலும் இப்போ வடக்கு வாசலும் கோபுரம் கட்டிட்டார்கள். மேற்குக்கு தான் ஒன்று கட்டே இல்லை இன்னும். நான் கட்டுவார்கள் தான் பார்த்தேன்னா இன்னும் கட்டே இல்லை.
ஓகே, ஏதோ ஒன்று இருக்கு போல, பார்ப்போம்.
மற்றது அந்த அம்மன் அந்த அம்மன் வாசல் இருக்கு. அம்மன் அது மிகவும் ஒரு புதுமையான ஒரு சின்ன ஆலயமாக இருந்தது. இப்போ கோபுரம் கட்டியிருக்கிறார்கள். இந்த முறை அந்த கோபுரம் பளிச்சென்று இருக்கு.
ம்,
ரைட். இந்தியாவில் தெற்கு வாசல் வந்துட்டோம். எவ்வளோ உயரமான கோபுரம் என்ன.
இங்கே பாருங்க வேலை திட்டங்கள் எல்லாம் அப்படி அந்த மண் பரவி கொண்டு இருக்கிறாங்க.
இங்கே பரியெல்லாம் பிடிங்கணும். அந்த பரியலை பற்றியோ இந்த அங்கே பிடிங்கணும்.
ம், புது இதுகளெல்லாம் ம் வேலி மாதிரி அடைச்சிருந்ததெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க இங்கால.
அந்த பரியல் எல்லாம் இதெல்லாம் கிடக்கு. எல்லாம் மிலிட்ரி இந்த விளையாட்டு தானே எல்லாம் அவங்க பார்.
ம், வேல் விளையாட்டுகள்.
ஆனால் வேலை செய்கிறாங்களெல்லாம் குயிக் தான். இங்கே அதுதான் என்னோட டைம் டைம் டைம்.
ம், இங்கே மண்டபங்கள் இருக்கு முருகன், அன்னதான மண்டபங்கள்.
இந்தியாவிலே எங்களுடைய மகேஸ்வரன் மண்டபம், எங்களுடைய முந்தி எம்பியா இருந்தவர் இப்போ அவற்றை ஞாபகமாக மண்டபம் என்ன மண்டபம் கிடக்கு.
ம், ஓகே, அவர் ஞாபகமாக கட்டினதா?
மற்றது இஞ்சால இங்கே கொடுப்பார்கள் என்னாலும். இதெல்லாம் நல்ல சுற்றாடலில் இருக்கிற மக்கள் அப்படியே இதிலேயே கும்பங்கள் வச்சு அவர்கள் முருகனை வரவேற்று கொண்டிருப்பார்கள் வணங்குவதற்காக.
ம்
ரைட், நல்ல வெயிலாக இருக்கு இன்றைக்கு.
நல்லா இருக்கு என்ன இடம். என்ன கொஞ்சம் வெயில் முருகன் அன்றைக்கு.
என்ன இந்த முறை வெயில்
இன்றைக்கு எப்படியாவது உறவுகளை காட்டணும் பண்ணுறதுக்காக நாங்கள் ஓடி வந்த நாங்கள்.
அல்லாட்டி கொடியேற்றதுக்கு முன்னுக்கும் மழைகளை பெய்கிற கொஞ்சம் குளுமையாக.
ஆ
இந்த முறை கொஞ்சம் பெரிய பெய்ய இல்லை. ராம் மெடிக்கல் கிளினிக் எல்லாம் இருக்கு இல்லை பக்கத்தில், பரவாயில்லை.
ம் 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 காட்டலாம்.
இது மேலாட்டி வந்து இப்போ பைரவர் சுற்றி வருவார்.
வள்ளிமனை இருக்குது, வள்ளிமனை,
வள்ளிமனை,
வள்ளிமனை இருக்குது, பார்க்கலாம் வந்தா.
வள்ளிமனை பார்க்கலாம். இந்தியாவில் இதுவும் ஒரு கல்யாண மண்டபம், அதை பேரை மறைச்சிட்டாங்க.
அதே மாதிரி ஏற்பாடுகள் செய்கிறாங்க, குத்து விளக்கெல்லாம் வச்சு.
கல்யாண மண்டபம். இது அம்மன் கோவில். இது இப்போ புதுசாக கும்பாசனம் நடந்து வடிவா பேரிட்டு செய்திருக்குது.
ஓ, இது அம்மன் கோயில் முன்னால்.
ஓ
புதுசாக போன வருஷம் செய்து கொண்டு இருந்தவங்க போலக்கா.
ஓ போன வருஷம் செய்து கொண்டு வந்தவங்களும் இந்த முறை அழகாக எல்லாம் வேலைகள் பூர்த்தியாக்கப்பட்டிருக்கு.
வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுதா?
வடிவாக இருக்குன்னு நல்ல அழகாக இருக்கு.
ம் வந்தால் இதுகளையும் இந்த கோயிலையும் பார்க்கலாம்.
வந்தால் பார்க்கலாம். எல்லாம் உண்மை. ஆரிய சூழல் மனதுக்கு இதத்தை தருகிற ஒரு சூழல் தான். ஆரிய சூழல்ல காணி எடுக்கிறான்னா அடிபடுவார்கள்.
ம்
ஆரிய சூழல்ல வீட்டுக்கு வாடகைக்கு எடுக்கிறதே பெரிய கஷ்டம். இப்போ வாடகை எடுக்கிற காசே எங்கள்ட பக்கம் காணி வாங்கி போடலாம், அப்படிதான் இருக்கும்.
<laughs> வேண்டி போடலாம்.
இங்கே 63 நாயன்மார் குருபூச மண்டபம் கிடக்கு.
6 10 3 நாயனார், 63 நாயன்மார்.
இதில் நாயன்மார்ட்டு எங்களுடைய நாயன்மார்கள் இங்கே மண்ணெல்லாம் வந்து அளவோடான்னு போடுறாங்க இந்த முறை பிறர்கிட்ட செய்கிற கணக்காய்.
ம் ம் ம்
ஆனால் இது கொஞ்சம் நல்ல மண்ணாக தான் கிடக்கு,
நல்லா இருக்கு என்ன முருகன் ஏறி விளையாடலாம் போலக்கா.
நல்ல மண். ஆசையாக தான் கிடக்கு. இப்போ அடிப்பாங்க மண்ணுக்கு மேலே ஏறினா மண்ணின் பொறுமதி அப்படி.
<laughs>
இதுதான் தேர் முட்டி, இதுதான் தேர் இருக்கு.
இதுக்கெல்லாம் தேர் இருக்கோ?
இது தேருக்கு முதல் நாள்லாம் எல்லாம் அடுத்து இப்போ எல்லாம் உள்ளுக்கு க்ளீன் பண்ணியிருப்பாங்க. உள்ளுக்கு நின்று எல்லாம் தேருக்கு முதல் நாள் திறந்து தான் இது வெளியில் வருவார் தேர்.
ஓகே.
இப்போ இந்த தேர் முருகன்
எனக்குன்னா தமிழ் பக்தர்களாக காணே இல்லை.
உண்மையில தான் பக்தர்கள் எல்லாம் உள்ளுக்கு நிற்கிறார்கள் பூசையில்.
<laughs> ம் ம்
பைரவர் வெளியில் வர போகிறார். இப்போ வெளியில் வந்து பைரவர் எல்லாம் பார்ப்பார். இப்போ அவர் தான் கடைசி முதல் எல்லாம் துவங்குறதுக்கு முதல்
ஆ நாங்களே இப்போ அவருக்கு மேலே வந்துட்டோம், இறங்கிட்டோம்.
அவருக்கு முதல் நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். பைரவருக்கு கோபம் இருப்பது இவங்கள் பார்த்துட்டாங்க, நானே இனி வருவான் ரெண்டும் பார்ப்பார், யோசிப்பார்.
<laughs>
எந்த ஆலயத்திலேயும் திருவிழா துவங்கினா பைரவரை தான் முதல். பைரவர் தான் வந்து இப்போ கடைசியிலேயும் பைரவருக்கு தான் சாந்தி நடக்குது.
ம் ம்
பைரவருக்கு thank பண்ணுற கடைசியாக. அவர் தானே காவல் தெய்வம். எங்களுடைய சைவ சமயத்தில் காவல் தெய்வமாக இருக்கிறது பைரவர்.
ஆ
அவர் இப்போ சுற்றி முருகனுக்கு பாதுகாப்புக்காக தான் இப்படி கொண்டு வர போகிறாங்க.
ம்
பாதுகாப்பு தடமெல்லாம் விதிப்பார். அவர் இப்போ சென்ட்ரி பாயிண்ட் எல்லாம் போட்டுருவார் அங்கங்கு. அந்த காலத்திலேயே சும்மா இல்லை, நாங்கள் இப்போ மிலிட்ரியில் தான் போட்டுறது தான் எங்களுக்கு தெரியும். அந்த காலத்திலேயே பைரவர் வந்து சுடாண்டு தன்னுடைய ஆக்களுக்கான பரிவாரங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி பாதுகாப்பு போட்டுருவார். இப்போ வந்து கடைசி நாள் பரிவாரம் எல்லாத்தையும் கொண்டு உள்ளுக்கு போடுவார். அது இனி தேவையில்லை.
ஆ அப்படி ஒரு விளையாட்டா?
அதுதான் அந்த பைரவர் பூசை நடத்தும்.
கட்டுப்பாடுகள்.
ஓ, அவருக்கு சாந்தி செய்து இறுதி பூசை மடை வைப்பார்கள், பைரவர் மடை.
ஓகே, அப்போ நான் வெளியே வருவோமா
சரி, நாங்கள் சுற்றி வந்துட்டோம்.
உறவுகளுக்கு?
இப்போ நாங்கள் விடைபெற போகிறோம். நாங்கள் இப்போ நல்லூர் ஆயுதங்களை காட்டுவதற்கு தான் கொண்டு வந்தாங்க.
ம்
நாளை கொடியேறுது. நாளை கொடியேறின பின் நாங்கள் கொடியேற்ற விழாவிலிருந்து முடிந்த அளவு கொண்டு வந்து உங்களுக்கு காட்டுவோம். 10ஆம் திருவிழாவுக்கு பிறகுதான் சிறப்பாக இருக்கும். மஞ்சள் திருவிழா, அங்கால கைலாச வாகனங்கள் என்று ஒரு பெருமதியான திருவிழாக்கள் இருக்குது. அந்த திருவிழாக்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட உறவுகளுக்கு காட்டுறதுக்கான ஆயத்த இதுபோல் நாங்கள் முயற்சி செய்வோம். சரி, இதுடன் நாங்கள் விடைபெறுவோம். என்ன ரைட், விடைபெற்றுக் கொள்கிறோம்.
போயிட்டு வருவோம். என்ன முருகா, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.